சென்னை TCS நிறுவன ஊழியர் உமா மகேஸ்வரியின் மர்ம மரணம் ஐடி ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 3 நாட்களுக்கு முன் ஆசியாவின் மிகப்பெரிய ஐடி பூங்காவான siruseri ஐடி பூங்காவில் தான் உமா மகேஸ்வரியின் உடல் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இரவு sipcot வளாக TCS வளாகத்திலிருந்து வெளியேறிய uma maheshwari வீடு திரும்பவில்லை. போலீசில் புகார் கொடுக்கப்பட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் அவரது அலுவலகம் அமைந்திருந்த sipcot வளாகத்துக்குள்ளேயே அவரது அழுகிய உடல் 9 நாட்களுக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஐடி நிறுவன கட்டிடங்களுக்கு இடையே அமைந்திருக்கும் இந்த முட்புதரில்தான் உமா மகேஸ்வரியின் உடல் அழுகி நாற்றமெடுக்கும் வரை கேட்பாரின்றி கிடந்திருக்கிறது.
மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்குற uma maheshwari என்ற பெண் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து கொலைப்பட்டு இறந்துருக்காங்க. அவங்க பெற்றோர் வந்து 14ஆம் தேதி வந்து புகார் கொடுத்துருக்காங்க போலீஸில். ஆனால் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. எடுக்காம வந்து அவங்க பொண்ணு வந்து காதலிச்சு தான் ஓடி போயிருப்பாங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க.
கிட்டத்தட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி we have waited for 10 days. தன்னுடைய பொன் காணா போனா நீ எப்படி பதறுவியோ அது போல் பதறி இருந்தால் ரெண்டாவது நாள் அவங்க அம்மாக்கு உமா மகேஸ்வருடைய உடம்பு அழுகாம கிடைச்சிருக்கும். இன்னைக்கு கடைசி ரைட்ஸ் கூட, இறுதி சடங்கை கூட ஒரு பொண்ணுக்கு நடத்த முடியாம 10 நாள் வேடிக்கை பார்த்திருக்காங்க.
uma maheshwari கற்பழித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது பணத்துக்காக கொலை செய்யப்பட்டாரா என இன்னும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் ஐடி நிறுவனங்களில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை என்கிற குரல் வலுக்க ஆரம்பித்திருக்கிறது.
7 மணினாலே இந்த பகுதியெல்லாம் இருட்டிக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தோப்பு, முள் புதார் இப்படி தான் இருக்குது. நடந்துலாம் வர முடியாது பாதுகாப்பாக.
6 o'clock மேலே ஒருத்தர் கூட ஒரு சில பேர் தான் பார்க்க முடியும். மற்றபடி ஜென்ட்ஸ் மோஸ்ட்லி பார்க்கலாம், லேடிஸ் ரொம்பவும் கம்மி. இந்த சைட் வர போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இங்கே ஸ்ட்ரீட் லைட்ஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி சிடிஎஸ் அண்ட் டிசிஎஸ் என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கிடையாது. ஸோ இங்கே மட்டும் தான் லைட்டிங் எல்லாமே இருக்கும். ஸோ இதை தாண்டி போனால் ஃபுல்லாக வந்து இருட்டாகவும் ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே எங்களுக்கு சேஃப்டியும் கிடையாது.
வேலை நேரம் முடிந்த பிறகும் இரவு நேரங்களில் பெண்கள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவதுதான் இது போன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது. அலுவலக வளாகத்துக்குள் ஏதாவது நடந்தால்தான் நாங்கள் பொறுப்பு, வளாகத்தை தாண்டிவிட்டால் எங்கள் பொறுப்பு இல்லை என்று தங்களின் ஊழியர்களையே கை கழுவிவிடும் நிறுவனங்களும் இருக்கின்றன என்கிறார் லோகநாதன்.
ஏன்னா ஐடி இண்டஸ்ட்ரிக்கு உள்ள ஒரு பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தருவாங்கன்னா, ஒவ்வொரு கம்பெனிக்குள்ளேயும் நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே வந்துட்டு இண்டக்ஷன் ப்ரோக்ராம்னு சொல்லி நடக்கும். அது என்ன நடக்கும்னா, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அதை பற்றி பேசுவாங்க. நீங்கள் எதை பெண்களுக்கு நீங்கள் எந்த வகையிலையும் ஒரு துன்புறுத்தலோ இல்லை அந்த விஷயங்கள் இருக்கவே கூடாது அப்படிங்களா, அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி முன்னாடி பார்த்துட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக டெர்மினேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் தான் உள்ள பேசுவாங்க. ஸோ கம்பெனிக்கு உள்ள இவ்வளவு சேஃப்டி பெண்களுக்கு தர்ற ஒரு ஐடி நிறுவனம், ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அவங்க கேட்டுக்கு வெளியில் ஏன் இதை தர மாட்டேங்கிறீங்க? தரல. அதுதான் ஒரு மெயின் இஷ்யூ. ஏன்னா உள்ள ஏதாவது நடந்தது அப்படின்னாக்கா கம்பெனியோட ரெவென்யூ பாதிக்கும், இல்லை அவங்களோட ஒர்க்கு பாதிக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் வெளியில் நடக்கும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சென்னை ராஜீவ்காந்தி சாலையை ஐடி எக்ஸ்பிரஸ்வே என்று அழைக்கிறார்கள். 50,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இங்கே வேலை பார்க்கிறார்கள். துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், நாவலூர், siruseri என ஐடி பார்க்குகள் அமைந்துள்ள வளாகங்களை தாண்டிவிட்டால் பாதி பொட்டல் காடுதான். ஆள் அரவமற்ற இந்த சாலைகளில்தான் ஷேர் ஆட்டோக்களிலும் தனியார் கேப்களிலும் இளம் பெண்கள் தனியாக பயணிக்க வேண்டியிருக்கிறது.
ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஒரு உமனாக இருந்ததுன்னா அவங்கள வந்து மேக்ஸிமம் 8 o'clock அதுக்கு மேலே அவங்கள வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சரி.
கேபு ப்ரொவைட் பண்ணணும். அந்த மாதிரி 8 மணிக்கு மேலே கம்பெனிலேருந்து வெளில போகிறவங்களுக்கு கம்பெனி வந்து கேப் ப்ரொவைட் பண்ணணும்.
கேப் டிரைவரோட டீட்டெயில்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை கம்பெனிலேயோ ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கான டேக் கொடுக்கணும், ஐடி கார்டு.
போலீஸ் ஒரு பேட்ரோல் அது இங்கே அப்பப்போ ரவுண்ட்ஸ் வர வைக்கலாம்.
உமா மகேஸ்வரியின் மரணம் பெண்களுக்கு, குறிப்பாக இரவு பணிக்கு செல்லும் சாஃப்ட்வேர் துறை பெண்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தியிருக்கிறது. இனிமேலாவது அரசும் நிறுவனங்களும் அலட்சியம் காட்டாமல் பெண்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமா?